ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம karunaikilankukaarakulambu தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் அரை கிலோ கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வேகும் போதே நம்ம புளி சேர்த்து வேக வச்சோன்னா உங்களுக்கு நாக்கு வந்து அரிக்கிறது அந்த மாதிரி இருக்காது. நான் பழைய கிழங்கு தான் எடுத்திருக்கேன், இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக புளி போட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் புளி சேர்த்துருக்கேன். இப்போ புளியும் அது கூட சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. அதை எடுத்து உரிச்சுக்கலாம் தோலை. இப்போ ஒரு கடாய் வச்சு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் கிட்ட சோம்பு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, பூண்டு ஒரு 10 பல் உரிச்சு வச்சுருக்கேன், இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். இந்த வெங்காயமும் இது கூட சேர்த்து இப்போ நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 3 தக்காளி பழம் நறுக்கியிருக்கேன், இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கிட்ட மஞ்சள் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2.5 ஸ்பூன் கிட்ட குழம்பு தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த குழம்பு தூள் வாசம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு தூள் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி இது கூட வேக வச்சுருக்க கருணக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். இங்கே தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் வந்து அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். புளி வந்து நம்ம நிறைய சேர்த்தா தான் கருணைக்கிழங்கு வந்து அரிக்காது. அதனால் நம்ம ஏற்கனவே கருணைக்கிழங்கோடையும் போட்டு வேக வச்சுருக்கோம், இங்கேயும் புளி ஊற வச்சுருக்கோம். இப்போ இதை கரைச்சி இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது, இது கூட சேர்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் முதல் பாலும் ரெண்டாவது பாலும் எடுத்து வச்சுருக்கேன். இது இறக்க போகிற ஸ்டேஜில் ஊற்றிக்கலாம். இப்போ புளி கரைச்சி நம்ம அந்த குழம்பு கூட சேர்த்துக்கலாம்.
ஃபுல்லாக அந்த சுற்றி பார்க்கணும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
போகணும். வாழை காட்டுது போகணும்.
இப்போ இன்னொரு கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு.
போயிட்டு அடுத்து நம்ம குடிச்சு பார்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பால், இதை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து சிம்மில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
பைத்தியமா?
ரொம்ப நல்லா கொதிக்குது. இது கூட நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம்.
சாம்பாரா வீடியோ எடுக்க முடியும்.
இப்போ குழம்பு நல்லா சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கிடலாம். நம்மளோட karunaikilanku kaarakulambu வந்து ரெடி ஆயிடுச்சு.